அவனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுத்தார் என்று ஒரு கிராத வேடம் என்று ஒரு மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஆகவே அதுபோல இப்போ அந்த அப்பா ஒரு வேடம் போட்டான வேடனுடைய ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வந்துட்டார் இங்கே முருகன். வந்து வரார். இங்கே லவலி நாயகி என்ன செய்கிறார், பரனில் உட்கார்ந்துட்டு இந்த பறவைகள் எல்லாம் கல்லை வச்சு எட்டி எரிவா, அந்த கவன் சொல்லுவா, அதில் வச்சு கல்லை வச்சு எரிஞ்சுட்டு இருக்காங்க. எப்படி எரிஞ்சு கொண்டு இருக்காள்? பூவைகள் செங்கன் புறவங்காள் ஆலோலம், தூவிமா மங்கைகாள் சொற்கிளிகள் ஆலோலம், கூவல் சேர் உற்ற குயிலினங்காள் ஆலோலம், சேவல்கள் ஆலோலம், குருவிகள் ஆலோலம், கிளிகள் ஆலோலம் ஆலோலம் என்று பறவைகளை விரட்டி கொண்டிருக்கின்றார். இவர் வந்தார். வந்த உடனே எடுத்த உடனே இவர் என்ன, இவருடைய வடிவம் எப்படின்னா மையல் மானுட வடிவம். மையெல்லாம் யாரு பார்த்தாலும் அவரை பார்த்தா அப்படியே ஒரு மயக்கம் வந்துருமா, அப்படி ஒரு அழகா வந்திருக்கார் முருகன். முருகன் என்றாலே அழகு என்று பெயர். அப்ப அதுக்கு அழகை பத்தி சொல்லணுமா? வந்து நிற்கிறார். வந்து நின்றார். அந்த கையில வில்லை வச்சு நிற்கிறார். ஏ பெண்ணே, உன் பெயர் என்ன? நீ எவ்வளவு அழகாக இருக்கின்றாய். உன் தந்தை யார்? உன் ஊர் என்? உன்னை பார்த்த உடனே எனக்கு ஆசை கூடுதலாகிவிட்டது, எனக்கு ஒரு முத்தம் கொடுப்பாயான்னு கேட்டார். இப்படி யாரையும் முதல்ல போய் ஒரு பொண்ணை பார்த்து முத்தம் கொடுக்கணும் சும்மா விடுவாங்க. அவர் சொன்ன பயந்து போயிட்டா வள்ளி. அவர் சொன்னார், இது என்ன இப்படி இது ஒரு இது மாதிரி இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை பேசுகின்றீர்களே, இது உங்களுடைய தகுதிக்கு சரியில்லை, நீங்கள் இங்கிருந்து போய்விடுங்கள், இப்பொழுது என்னுடைய தந்தை வந்து விடுவார், வந்தால் உங்களை ஒன்று ரெண்டுல ஒன்று ஆக்கி விடுவார். இவர் என்ன பண்ணிட்டு இருக்கார் சொல்லிட்டு இருக்கும் போதே மேலதாளங்கள் சத்தம் கேட்டுட்டு இருக்காங்க. வேடன் வர்றான், குளிந்தன் வேடன் என்ன செய்கிறான், இந்த குழந்தைக்கு சாப்பிட்றதுக்கு தினை மாவு, தேனு, ஜலம் எல்லாம் கொண்டு வர்றதுக்கு அந்த படையோடு வருகின்றான் வேடன். இந்த மேல சத்தத்தை கேட்டு வந்த உடனே இவர் முருகன் என்ன பண்ணிட்டார், பயந்துட்டார். அவர் சொன்னார், என் தந்தை வருகின்றார், நீங்கள் போய்விடுங்கள், இல்லாவிட்டால் ஒன்று உங்களை சண்டையிடுவார்கள். முருகன் வேகமாக ஓடினான். போனவன் என்ன செய்தார் முருகன், அப்பக்கத்தில் ஒரு வேங்கை மரமாக நின்று விட்டார். வேங்கை மரம் என்றால் கிளைகள் எல்லாம் வேதங்கள். அப்படி ஒரு மரத்திலே ஒரு மரமாக வேங்கை மரமாக நின்று விட்டான் முருகன். இவர் இந்த ராஜா வருகிறார். ராஜா வந்த உடனே குழந்தைக்கு வள்ளிக்கு வள்ளிக்கு கொடுக்குறார், நீ இந்தா சாப்பிட்றதுக்கு தினை மாவு, தேன் இருக்கு, ஜலம் இருக்கு, எல்லாம் சாப்பிட்டுக்கோங்கிறார். இப்படி திரும்பி பார்க்குறார், அங்கே ஒரு வேங்கை மரம் பூசா நிற்கிறது. அவர் கேட்டார், இது நேற்றுக்கு இல்லையே, இப்போ எப்படி வந்ததுன்னு கேட்கிறார். அப்போ பக்கத்தில் உள்ள அசிஸ்டன்ட் இருப்பானே அவன்லாம் அந்த அதான் கிங்கரர்கள் சொன்னால் எதை சொல்ல செய்யணுமோ அதை செய்வான், அதான் கிங்கரன் அர்த்தம். அவன்கிட்ட ஆமாம் இந்த மரம் இருக்கு, ஆமாம் இதுவும் இப்போ தான் வந்து, அவன் எப்போ வந்து யாரும் சொல்ல, ஆமாம் அவனும் சொன்னால் இப்போ தான் வந்திருக்குன்னு. வள்ளிகிட்ட கேட்குறார், இந்த மரம் எப்படி வந்தது அப்படின்னு. வள்ளிக்கு தெரிஞ்சிருது. வள்ளி சொன்னால் ஒரு மாயினுடைய இதாக இருக்கும், எனக்கு தெரியவில்லை அப்பா என்று சொல்லிவிட்டார். உடனே செய்தார், கொடுத்து விட்டு போய்விட்டார். நம் இவர் என்ன செய்தார், திரும்பவும் வந்தார். திரும்பவும் வேடத்திலே ஒரு வேட்டு வேடத்தில் வந்து என்னை நீ மணந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்கிறார். நம்பி அந்த வள்ளி தெய்வ வள்ளிக்கு என்ன கொடுக்கணுமோ இன்னும் அந்த தேன் ஏதோ தெரியுமா அது கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ இந்த முருகப்பெருமான் என்ன பண்ண, இந்த வேலைக்கு ஒன்றும் ஆகாது, இது சரியா வரலைன்னு என்ன பண்ணார், யோசித்தார். ஒரு அழகான ஒரு கிழவர் வேடம் போட்டுட்டார். கிழவர்னா நல்ல தொந்தியும் தொப்பையும் தாடியெல்லாம் வச்சுட்டு ரொம்ப இதாக வந்துட்டார். இந்த வேஷம் எப்படி வந்துன்னு கேட்டார். இவர் என்ன பண்ணியிருக்கார், கைலாசத்துல பீரோ திறந்து பார்த்தா அங்க ஒரு கிழ வேஷத்துக்குரிய செட்டு போட்டு, அந்த கிழ வேஷத்தை செட்டு போட்டுருங்க. அந்த கிழ வேஷம் எப்ப பண்ணியிருந்தானே இவன் அப்பா பண்ணியிருக்கார். உமா என்று சொல்லக்கூடிய பார்வதி தேவி ஐந்து வயதிலே தவம் செய்கின்றாள், சிவபெருமானை அடைய வேண்டும் என்று சொல்லி கௌரி பர்வதத்திலே, அந்த பர்வத்திலே தவம் செய்யும் பொழுது இவளுடைய பக்தியை சோதிப்பதற்காக சிவபெருமான் ஒரு முதிய கிழவன் வேஷம் போட்டுக்கொண்டு வந்து இவள் பக்தியை சோதித்தார். அந்த கிழவத்தில் என்ன சொல்றார், உமா பார்வதி கேட்கிறார், நீ யாரை மணந்து கொள்ளப் போகின்றாய்? நான் சிவபெருமானே. யாரு? அந்த சுடுகாட்டிலே இருக்கின்றானே விபூதியை சாம்பலை பூசிக்கொண்டு அவனையா? அவருக்கு வீடும் இல்லை, குடும்பம் இல்லை, அவனையா நீ கல்யாணம் பண்ணிக்க போகிறாய் என்று சொல்லும் பொழுது பார்வதிக்கு கோபம் வந்துருத்து. இந்த மாதிரி இழி சொல்லை பேசுவதை நான் கேட்க மாட்டேன், இங்கிருந்து இவளை போச் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார் தோழிகளிடம். அப்பொழுதுதான் சிவபெருமான் தன்னுடைய சுயரூபத்தை காண்பித்தார். பார்வதிக்கு ரொம்ப சந்தோஷம், அப்படியே வணங்கினார். ஏன்னா சிவபெருமான் எவன் ஒருவன் தெய்வத்தை நிந்தித்து பேசுகின்றானோ அந்த அந்த வார்த்தைகளை காதால் கூட நம்ம கேட்கக்கூடாது, அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதே அது சிவ அபராதமாகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு கிழவேஷத்தை போட்டு வந்தால் அந்த கிழவேஷத்தை நீங்க முருகப்பெருமான் போட்டுன்னு வந்துட்டாருங்க. முருகப்பெருமான் வருகின்றார். வந்த உடனே அப்ப அந்த புலிந்தன் வேடன் வந்துட்டான். அவர் இவரை பார்த்து கேட்கிறான், ஐயா.